நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரப்போகிற மார்ச் 6ஆம் தேதி இந்த புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா கொச்சியில் இருக்கக்கூடிய INS Garuda naval பேஸில் 6 MH-60R Romeo helicopters அப்படின்னு சொல்லிட்டு பாப்புலராக சொல்லுவாங்க, சீஹாக் ஹெலிகாப்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த 6 ஹெலிகாப்டர்ஸை வந்துட்டு இந்தியன் நேவியில் இண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த இண்டக்ஷன் செரிமனியில் யார் தலைமை தாங்க போகிறா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள். ஸோ இந்த 6 ஹெலிகாப்டர் நம்மளுடைய இந்தியன் நேவி வந்து இண்டக்ட் பண்ண போகிறாங்க. இந்தியாவுக்கு முதல் முறையாக வந்து MH-60 Romeo helicopters வந்துட்டு வரப்போகுது. இது வந்து சாதாரண ஒரு இண்டக்ஷன் செரிமனியா, சாதாரணமாக ஒரு ஹெலிகாப்டர் வந்து நம்ம இண்டக்ட் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கிடையாது. இது ஃபைட்டர் ஜெட் கூட இல்லை இல்லை ப்ரோ, ஹெலிகாப்டர் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக அதை கடந்து போயிட முடியாது. இது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். இந்த 6 ஹெலிகாப்டர்ஸ் வந்துட்டு நம்மளுடைய இந்தியன் நேவிக்கு ஒரு மிகப்பெரிய பலம் சேர்க்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அது எப்படி அப்படின்றத வந்துட்டு நான் சொல்கிறேன். இந்த சீஹாக் ஹெலிகாப்டர்ஸை வந்துட்டு ஜென்ரலாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏரியல் மார்வல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இது ரொம்பவே ஹைலி கேபபிள். ஒரு லாங் சர்வேலன்ஸில் வந்துட்டு இது ஈடுபட முடியும். இதனுடைய ஆப்ரேஷனல் ரேஞ்ச் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 700 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது ஒரு பேஸ்ல இருந்து 350 கிலோமீட்டர் போயிட்டு திருப்பியும் 350 கிலோமீட்டர் வந்துட்டு இதனால் ரிட்டர்ன் வந்துட முடியும். அதே மாதிரி ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து 350 கிலோமீட்டர் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆயிட முடியும். ஸோ ஒரு பெரிய சர்வேலன்ஸ் ஜோன் வந்துட்டு இதற்கு கீழே வந்துட்டு கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சர்வேலன்ஸ் மட்டும் வந்துட்டு கிடையாது நண்பர்களே, இதுக்கிட்ட பெரிய அளவுக்கு ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர் கேப்பபிலிட்டி வந்துட்டு இருக்கு. சப்மரைன்ஸை பெரிய அளவுக்கு வந்துட்டு இது டிடெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர் கேப்பபிலிட்டி மட்டும் இல்லை, ஆன்டி சர்ஃபேஸ் வார்ஃபேர் கேப்பபிலிட்டியும் வந்துட்டு இருக்கு. கடலுக்கு மேலே கப்பல் போயிட்டு இருக்குல்ல, ஸோ அதுக்கு எதிராகவும் வந்துட்டு பெரிய அளவுக்கு செயல்படும். இதில் வந்து சொஃபஸ்டிகேட்டட் டார்பிடோஸ் வந்துட்டு இருக்கு, மிசைல்ஸ் வந்துட்டு இருக்கு, ப்ரிசிஷன் கைடட் ராக்கெட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி இதில் இருக்கக்கூடிய அந்த வெப்பன் சிஸ்டமும் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே அட்வான்ஸ்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு லாங் சர்வேலன்ஸ்க்கு வந்துட்டு போகிறப்போ பைலட் ஃபெட்டிக் வந்துடக்கூடாது, பைலட்ஸ் வந்துட்டு டயர்ட் ஆகிடக்கூடாது. ஸோ அதற்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆட்டோ பைலட் மோடு வந்துட்டு இருக்கு. சப்போஸ் இந்த ஹெலிகாப்டரை வந்துட்டு எதிரிகள் டிடெக்ட் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து மிசைல்ஸை வந்துட்டு சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் இதை நோக்கி வந்துட்டு ஃபயர் பண்ணுறாங்க அப்படின்னா செல்ஃப் டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டிஸும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ரோமியோ ஹெலிகாப்டர்ஸ்க்கு வந்துட்டு இருக்கு. இது வந்து ஹெலிகாப்டர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ஃப்ராரெட் ஃபிளார்ஸ் வந்துட்டு ரிலீஸ் பண்ணும். ஸோ இந்த ஃபிளார்ஸ் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹீட் சீக்கிங் மிசைல்ஸ் வந்துட்டு கன்ஃபியூஸ் பண்ணிடும். ஸோ ஹீட் சிக்னேச்சர் ஐடென்டிஃபை பண்ணி ஒரு சில மிசைல்ஸ் வந்துட்டு மூவ் ஆகும். ஸோ அந்த மிசைல்ஸ்லாம் கன்ஃபியூஸ் ஆயிரும். அதுக்கடுத்து இதுலேருந்து வரக்கூடிய அந்த சாப்ஸ் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரேடார் ஹோமிங் மிசைல்ஸை வந்துட்டு கன்ஃபியூஸ் பண்ணிடும். ரேடார் ரிஃப்ளெக்ஷன் வந்துட்டு இது காமிச்சிரும். எதிரிகளினுடைய ரேடாரை டிடெக்ட் பண்ணி மூவ் ஆகக்கூடிய மிசைல்ஸ் இருக்குது, அதை வந்து இந்த சாப்ஸ் வந்துட்டு கன்ஃபியூஸ் பண்ணிடும். ஸோ இப்படி இந்த ஹெலிகாப்டரில் இருக்கக்கூடிய கேப்பபிலிட்டிஸை அடுக்கிக்கிட்டே போகலாம். இப்படிப்பட்ட ஹெலிகாப்டர் நம்ம வந்து கிட்டத்தட்ட 6 நம்பர் வந்துட்டு நம்ம ஒரு பேஸில் வைக்கிறப்போ நம்மளுக்கு ஒரு பெரிய பூஸ்டப் வந்துட்டு கிடைக்கும். இந்த ஹெலிகாப்டர்ஸை கமாண்ட் பண்ணக்கூடிய கேப்டன் அபிஷேக் ராம் அவர்கள் வந்துட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்மக்கிட்ட இந்த ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர் கேப்பபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு கேப் வந்துட்டு இருந்துச்சு ஒரு குறிப்பிட்ட ரீஜனில். அந்த கேப்பை வந்து இந்த ஹெலிகாப்டர் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ வார்ஃபேர் கேப்பபிலிட்டிஸ் மட்டும் வந்துட்டு இல்லை, ஒரு போர் சூழலில் செயல்படுறது இது மட்டும் வந்துட்டு கிடையாது. இந்த ஹெலிகாப்டர் வந்துட்டு சர்ச் ஆப்ரேஷனில் பெரிய அளவுக்கு பயங்கரமாக செயல்படும். சர்ச் ஆப்ரேஷன் தானே இப்போ பெரிய அளவுக்கு விஷயமா வந்துட்டு போயிட்டு இருக்கு. பைரேட்ஸ் வர்றாங்களா, போதைப் பொருட்கள் வந்துட்டு வேறு யாராவது கடத்திட்டு போகிறாங்களா, பயங்கரவாதிகள் யாராவது சந்தேகத்துக்குரிய அந்த படகுல வந்துட்டு வர்றாங்களா, ஸோ இதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ இந்த மாதிரி சர்ச் ஆப்ரேஷன்ஸில் ஒரு சில விஷயத்தை தடுப்பதற்கு இந்த ஹெலிகாப்டர் வந்துட்டு பயன்படும். அது மட்டும் இல்லாமல் ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸில் ஒரு பேரிடர் சமயத்தப்போ வந்துட்டு யாராவது மாட்டிகிட்டு இருக்கிறாங்க, யாருடைய ஷிப்பாவது வந்துட்டு செயலிழந்து போச்சு, ஸோ அந்த நேரத்தில் அதை ஐடென்டிஃபை பண்ணுவதற்கும் இந்த ஹெலிகாப்டர் வந்துட்டு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நண்பர்களே. இந்த ஹெலிகாப்டர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய அத்தனை போர்க்கப்பலோடையும் இன்டெகிரேட் பண்ணிட்டாங்க. முக்கியமான போர்க்கப்பலோட இன்டெகிரேட் பண்ணிட்டாங்க கம்யூனிகேஷன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நட்பு நாடுகளான ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா போன்ற நாடுகளோட இருக்கக்கூடிய அந்த ஏரியல் அசட்ஸோடையும் அமெரிக்கன் ஏரியல் அசட்ஸை வந்துட்டு பயன்படுத்துகிறவங்க கிட்ட நம்ம வந்து நம்மளுடைய ரோமியோ ஹெலிகாப்டர்ஸ்லேருந்து ஈஸியாக வந்து டேட்டா வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இங்கே சீனாவினுடைய ஒரு சப்மரைனை வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணுறோம். ஸோ அந்த டேட்டா வந்துட்டு நம்மளுடைய நட்பு நாடுகள்கிட்ட இந்த அமெரிக்கன் பிளாட்ஃபார்மின் மூலமாக ஈஸியாக ஷேர் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடலில் அந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் அப்படின்றது ரொம்பவே அதிகமாயிருச்சு. ஹவுதிஸோட பிரச்சனை, சீனாவினுடைய அந்த வருகை, சொமாலி பைரேட்ஸ், அமெரிக்கா வந்து சீனாவை கண்டெயின் பண்ணுவதற்கு இங்கே வர்றாங்க, ஃப்ரான்ஸ் வந்துட்டு இந்தியன் ஓஷனில் பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. ஸோ இப்படி ரொம்ப ஒரு பெரிய காம்படிஷனாக வந்துட்டு இங்கே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான சூழலில் நம்மளுக்கு இந்த ஹெலிகாப்டர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அவசிய தேவை அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய இந்தியன் நேவிட்டு இருக்கக்கூடிய ஹெலிகாப்டரில் செல்ஃப் டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரே ஹெலிகாப்டர் இந்த MH-60R அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. இப்போ மாலத்தீவு வந்து ரொம்ப ஓவராக வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ மாலத்தீவெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஹெலிகாப்டர்ஸின் மூலமாக இதனுடைய ரேஞ்சை வச்சு வந்து நான் சொல்கிறேன், கிட்டத்தட்ட 6 ஹெலிகாப்டர்ஸ் வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்குது. மினிகாய் ஐலாண்டில் ஒரு பேஸ் வேறு வந்துட்டு நம்ம செட்டப் பண்ணுறோம். ஸோ மாலத்தீவெல்லாம் ஈஸியாக வந்துட்டு நம்மளால் கண்காணிக்க முடியும். சீனாவினுடைய போர்க்கப்பல் ஒன்று வருது போகுது அப்படின்னா எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஒரு பக்கம் சீனாவினுடைய அந்த மூவ்மெண்ட்ஸ் மட்டும் வந்துட்டு கிடையாது, பாகிஸ்தானினுடைய மூவ்மெண்ட், பாகிஸ்தானினுடைய போர்க்கப்பல் மாலத்தீவு பக்கம் வந்துட்டு வருது. நம்மளோட ஜோனில் வந்துட்டு இல்லை, இருந்தாலும் அவங்க கொஞ்சம் தொலைவில் இருந்தால் கூட அவங்கள வந்துட்டு நம்மளால் சிறப்பாகவே கண்காணிக்க முடியும். 2020 நம்ம அமெரிக்கா கிட்ட வந்துட்டு ஒரு டீல் போடுறோம். கிட்டத்தட்ட 24 ரோமியோ ஹெலிகாப்டர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீல் வந்துட்டு போடுறோம். அதில் 6 ஹெலிகாப்டர்ஸ் தான் வந்துட்டு இப்போ அமெரிக்கா வந்து வழங்கியிருக்கிறாங்க. இன்னும் மீதம் வந்து 18 ஹெலிகாப்டர்ஸ் வந்துட்டு வரணும். அதை இன்னும் நிறைய முக்கியமான லொக்கேஷன்ஸில் நம்மளுடைய இந்தியன் நேவி வந்து டெப்ளாய் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுடைய கேப்பபிலிட்டி வரப்போகிற நாட்களில் பெரிய அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ மார்ச் 6ஆம் தேதி நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்துட்டு இதை இண்டக்ட் பண்ணி வைக்க போகிறாரு இந்த ஹெலிகாப்டர்ஸை. அதே சமயத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மினிகாய் ஐலாண்டில் ஒரு இண்டிபெண்ட் நேவல் பேஸ் வந்துட்டு நம்ம தொடங்கி வைக்க போகிறோம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஏர் ஸ்ட்ரிப்பை வந்துட்டு அப்கிரேட் பண்ணியாச்சு. இன்னும் நிறையா இந்தியன் நேவினுடைய அசட்ஸை வந்துட்டு மினிகாய் ஐலாண்டில் வந்து நம்ம டெப்ளாய் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுடைய நேவினுடைய அந்த கேப்பபிலிட்டி அப்படின்றது கண்டினியூஸாக தொடர்ச்சியாக வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். சரி, இப்போ நம்ம இந்தியன் நேவியை வந்து ஹெலிகாப்டரை இண்டக்ட் பண்ண போகுது சம்மந்தமாக வந்துட்டு நம்ம பார்த்தோம். இப்போ நம்மளுடைய இந்தியன் நேவி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெக்வஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன் வந்துட்டு கேட்டிருக்கிறாங்க. எதற்கு அப்படின்னா remotely manned fast interceptor crafts அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபாஸ்ட் இன்டர்செப்டார் கிராஃப்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ட்ரோன் போட்டு தான் இது. அதாவது எப்படி ஏரியல் ட்ரோன்ஸ் வந்துட்டு இருக்கு அந்த மாதிரி நேவி யூஸ் பண்ணக்கூடிய ட்ரோன் போட்ஸ். ஸோ அது வந்து பெரிய அளவுக்கு வேகமாக இந்த ட்ரோன் போட்ஸ் வந்துட்டு வேகமாக வந்துட்டு பயணிக்கும். இது எதற்காக இது சம்மந்தமான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துட்டு நம்மளுடைய நேவி வந்து இந்தியன் ஷிப்யார்ட்ஸ்க்கு வந்துட்டு கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த சூசைட் ட்ரோன்ஸினுடைய அச்சுறுத்தல்கள் வந்து இப்போ கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த சூசைட் ட்ரோன்ஸை இப்போ லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் வெப்பனாக வந்து நிறையா நாடுகள் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஈரான் வந்து டெவலப் பண்ணியிருக்கிறாங்க, உக்ரைன் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக வந்துட்டு பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த சூசைட் ட்ரோன்ஸை தடுப்பதற்காக இந்த இன்டர்செப்டார் கிராஃப்ட்ஸை வந்துட்டு நம்மளுடைய இந்தியன் நேவி கமிஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நினைக்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக 120 இன்டர்செப்டார் கிராஃப்ட்ஸை நம்மளுடைய இந்தியன் நேவி கமிஷன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சூசைட் ட்ரோன் போட்ஸை விட கொஞ்சம் சைஸில் வந்துட்டு பெருசாக இருக்கும். இதனுடைய எடை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 17 டன் இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ ஒரு ட்ரோன் வந்துட்டு வருது, சூசைட் ட்ரோன் வந்துட்டு வருது, ஒரு ஹார்பரையோ இல்லை ஒரு நேவல் பேஸையோ வந்துட்டு அட்டாக் பண்ண வருது அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரியான இன்டர்செப்டர் கிராஃப்ட்ஸை வச்சு ஈஸியாக வந்து தடுத்துடலாம். நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய பெரிய போர்க்கப்பல், நம்மளுடைய ரேடார்ஸ், இது எல்லாமே வந்து பெரிய பெரிய அசட்ஸ் தான் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணுது. இந்த குட்டியாக வரக்கூடிய இந்த சின்ன ட்ரோன்லாம் வந்துட்டு நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாமல் தப்பிச்சு நம்மளுடைய பேசிக்கே வருவதற்கான வாய்ப்புகள் நிறையாவே வந்துட்டு இருக்கு. பெரும்பாலும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சூசைட் ட்ரோன் போட்ஸை வச்சு இந்த ஹார்பர், அப்புறம் நேவல் பேஸ், ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கப்பல்களை தான் வந்துட்டு தாக்குறாங்க. ஒரு இடத்துல இருக்கக்கூடிய இருப்பு அசட்ஸை தான் வந்துட்டு எதிரிகள் வந்துட்டு அடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால இதை மெயினாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பேஸில் தான் வந்து இந்த இன்டர்செப்டர் கிராஃப்ட்ஸ் வந்துட்டு நிறுத்தி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆபத்தான ஒரு இடத்துக்கு போகிறப்போ பெரிய பெரிய போர்க்கப்பலுக்கு இது வந்து ஒரு எஸ்கார்ட்டிங் வெஹிக்கிளாக இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஃப்யூச்சர் வார்ஃபேரில் இப்படியெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வருங்காலத்தில் இந்த சூசைட் ட்ரோன்ஸை மனசில் வச்சு நிறையா விஷயங்கள் வந்துட்டு செய்ய வேண்டிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு நண்பர்களே. நம்ம பெரிய பெரிய அளவுக்கு வந்துட்டு செலவு பண்ணி ஹெலிகாப்டர் அப்புறம் ஏர்கிராஃப்ட் கேரியர் அது இதுன்னு வாங்கினாலும் சின்ன சின்ன ஆயுதங்களை வச்சு ஆசிமெட்ரிக்காக வந்து பிரச்சனை பண்ணுவதற்கு நிறைய நாடுகள் தயாராகி வந்துட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தானும் இந்த சூசைட் ட்ரோன் போட்ஸை வந்துட்டு துருக்கிக்கிட்டு இருந்து எதிர்காலத்தில் வாங்குவாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு கூறப்படுது. ஸோ அதனால நம்ம இதுக்கு தயாராகி வந்துட்டு இருக்கிறோம். சரி, இறுதியாக இந்த முக்கியமான செய்தியோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். சீனாவுக்கு ஸ்ரீலங்காவில் தொடர்ச்சியாக அப்படியே பின்னடைவு ஏற்பட்டு வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ என்ன பின்னடைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான power generation project, solar power அப்புறம் விண்ட் பவர், இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரு ஹைப்ரிட் பவர் ஜென்ரேஷன் ப்ராஜெக்ட் ஒன்று வந்துட்டு ஸ்ரீலங்கா பண்ணணும்னு வந்துட்டு நினச்சாங்க. அதற்கு வந்து அந்த டெண்டரில் யார் ஜெயிச்சிருந்தா அப்படின்னா சீனாவை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் வந்துட்டு ஜெயிச்சிருந்தாங்க. அப்புறம் நம்ம வந்து அதற்கு ரொம்ப எதிர்ப்பு தெரிவித்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ராஜெக்டே, அதாவது சீனா ஜெயிச்ச அந்த இதையே வந்துட்டு டோட்டலாக சைனீஸ் கம்பெனிக்கு கொடுத்த அந்த இதையே வந்து டோட்டலாக ஸ்கிராப் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு இந்தியன் கம்பெனி தான் அந்த ப்ராஜெக்டை அண்டர்டேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கா வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்தியன் கம்பெனியான you solar அப்படின்ற ஒரு நிறுவனம், தனியார் நிறுவனம், பெங்களூரை சேர்ந்த நிறுவனம் தான் வந்துட்டு இப்போ அந்த ப்ராஜெக்டை அண்டர்டேக் பண்ண போகிறாங்க. இது வந்து ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இந்த ப்ராஜெக்டை ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் வந்து இதற்கு முன்னாடி சீனாவினுடைய நிறுவனம் வந்து ஜெயிச்சப்போ அவங்க தான் ஃபண்ட் பண்ணுறதா வந்துட்டு இருந்தது. டோட்டலாக அந்த கான்செப்டே வேற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போது நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஃபண்ட் பண்ணுறாங்க. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம் இந்த ப்ராஜெக்டை எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதானியினுடைய ஒரு ஃபேர்ம் வந்து சீனாவினுடைய ஒரு ஃபேர்மை வெளியே தள்ளிட்டு ஒரு ப்ராஜெக்டுக்குள்ளே வந்துட்டு நுழையிறாங்க. ஸோ இப்படி தொடர்ச்சியாக சைனீஸ் கம்பெனிஸ்க்கு ஸ்ரீலங்காவில் ஒரு பெரிய பின்னடைவு ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ மிலிட்ரி வைஸ் மட்டும் வந்துட்டு இல்லை, இந்த பவர் ஜென்ரேஷன் ப்ராஜெக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சீனாவுக்கு கொடுக்கக்கூடிய இடத்த வந்து ஸ்ரீலங்கா குறைச்சிக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம வேற ஒரு விஷயத்தை வந்துட்டு பாராட்டி ஆகணும். என்ன அப்படின்னா, இப்போ ஸ்ரீலங்கா வந்து சீனாவை நிராகரிச்சுட்டு ஈஸியாக இந்தியாவை கொண்டு வந்துடல. சைனீஸ் கம்பெனி ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கு நிகராக அதை விட பெட்டராக பண்ணக்கூடிய வேற ஒருத்தவங்க இருக்கணும், ஒரு ஆல்டர்னேட்டிவ் அப்படின்றது இருக்கணும். ஸோ சீனாவுக்கு ஒரு சிறந்த ஆல்டர்னேட்டிவாக இந்தியாவை சேர்ந்த நிறுவனங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்துட்டு இதன் மூலமாக வந்துட்டு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறையா பவர் ஜென்ரேஷன் கம்பெனிஸ், நிறையா டெக் கம்பெனிஸ் வந்துட்டு இப்போ ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அதானியினுடைய அந்த கம்பெனி வந்து ஒரு சைனீஸ் கம்பெனியை பீட் பண்ணுறாங்க அப்படின்னா அதானியுடைய கம்பெனி தான் பெரிய அளவுக்கு கேபபிள் அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொரு பக்கம் இப்போ அந்த you solar அப்படின்ற அந்த கம்பெனி வந்து சிறப்பாக இந்த விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த நம்பிக்கையை ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் வந்துட்டு அந்த கம்பெனி மீது வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய கம்பெனிஸையும் வந்துட்டு நம்ம பாராட்டி ஆகணும்னு வந்துட்டு நான் சொல்கிறேன். நம்மளுடைய ஃபாரின் பாலிசி ஒரு பக்கம், நம்மளுடைய அந்த நிறுவனங்கள் இன்னொரு பக்கம். ஸோ இப்படி சீனாவுக்கு மாறி மாறி ஒரு பின்னடைவை நம்ம வந்து கொடுத்து வந்துட்டு இருக்கிறோம். இந்தியன் ஓஷன் ரீஜனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரே நல்ல விஷயம் இப்போ என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மாலத்தீவில் நடந்த அந்த ஆட்சி மாற்றம், அதுவும் கூடிய சீக்கிரம் வந்துட்டு காணாமல் போகும். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இன்னும் நிறைய முக்கியமான செய்திகள் இருக்குது, நிறைய டிஃபென்ஸ் அண்ட் ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்டேட்ஸாக வரப்போகிற வீடியோஸில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன அந்த ரோமியோ ஹெலிகாப்டர் பற்றி நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ மறக்காம அந்த விஷயத்தை, அந்த டிஃபென்ஸ் அப்டேட்டை அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தட்டி விடுங்க. ஸோ அவங்களும் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டும். வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி நண்பர்களே. ஜெய்ஹிந்த்.